சத்தமே இல்லாமல் சாதித்த மோடி, இந்தியாவில் வளர்ச்சியில் ஏற்பட்ட புரட்சி. இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் நிச்சயம் மோடி அவர்கள் ஏற்படுத்திய மாபெரும் புரட்சியில் நீங்களும் நானும் ஒரு சிறு பலன் அடைந்து இருக்கிறோம் என்று அர்த்தம். இந்த பதிவை நீங்க கிராமத்தில் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம் அல்லது நகரத்தில் அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த பாரத தேசத்தின் ஏதோ ஒரு பகுதியில் அமர்ந்து கொண்டு நான் பேசுவதை இந்தியாவில் வேறொரு பகுதியில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள், பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நாம கொஞ்சம் காலத்தை ரீவைண்ட் பண்ணி பார்ப்போம். 10 வருடங்களுக்கு முன்பு சிட்டியிலிருந்து பக்கத்தில் இருக்கும் கிராமத்துக்கு போனால் நாம் சந்தித்த மிகப்பெரிய பிரச்சனை சிக்னல் கிடைக்காது. சிட்டி லிமிட்டை தாண்டிவிட்டால் சிக்னல் கிடைக்காது. கிராமத்துக்கு போனால் அங்கு வீட்டின் ஒரு மூலையில் மட்டும்தான் சிக்னல் கிடைக்கும். அதெல்லாம் அந்த காலம் என்ற ரீதியில் இதெல்லாம் இந்த காலத்து குழந்தைகளுக்கு வேண்டுமானாலும் கேட்பதற்கு ஆச்சரியமாக ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் கடந்து வந்தவர்களுக்கு தான் அதை பற்றிய அருமை தெரியும். ஆனால் 2014ஆம் ஆண்டு ஒரு மாற்றம் நடந்தது. பாரத தேசத்தின் பிரதமராக பாரத தாயின் தவ புதல்வனான மோடி அவர்கள் பதவியேற்றார். அப்போது அவர் 3 விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். Jan Dhan bank account, Aadhaar, mobile. அதாவது இந்திய மக்கள் அனைவருக்கும் ஒரு பேங்க் அக்கவுண்ட், அவர்கள் அனைவருக்குமான ஒரு அடையாள அட்டை, இந்த இரண்டையும் உட்கார்ந்த இடத்திலேயே அணுகுவதற்கு ஒரு மொபைல். ஆனால் பேங்க் அக்கவுண்ட், ஆதார் மற்றும் மொபைல் இவை மூன்றையும் இணைத்து சீராக இயங்க வைப்பது இன்டர்நெட் தான். இதனால் இந்தியாவில் உள்ள கிராமங்களில் கூட இன்டர்நெட் நுழைய வேண்டும் என்ற நோக்கத்தில் மோடி திட்டமிடத் தொடங்கினார். காணொலியில் இருக்கும் கிராஃபை பாருங்க. இன்டர்நெட் ஊடுருவல் என்பது 2014ஆம் ஆண்டு வெறும் 13% இருந்தது. 2024ஆம் ஆண்டு 52% வளர்ந்திருக்கிறது. இன்டர்நெட் ஊடுருவல் என்பது எந்த அளவுக்கு கடைக்கோடி மனிதனின் கையிலும் இன்டர்நெட் போய் சேர்ந்திருக்கிறது என்பதை குறிக்கும் இந்த குறியீட்டு சொல். இது கடந்த 10 ஆண்டுகளில் 300% உயர்ந்துள்ளது. 1, 2 அல்ல, 4 மடங்கான உயர்வு இது. அனைவரின் கையிலும் இன்டர்நெட் போய் சேர வேண்டும் என்பதுதான் மோடியின் இலக்கு. அந்த இன்டர்நெட் ஊடுருவல் என்ற ஒரு விஷயத்தை மூலம் எண்ணற்ற சாதனைகளை சத்தமில்லாமல் சாத்தியப்படுத்தி இருக்கிறார் பாரத பிரதமர் narendra modi. ஒரு சாதாரண தொழிலாளி டிஜிட்டல் பேங்கிங் மூலம் தன்னுடைய சேமிப்பை உறுதிப்படுத்துகிறார். அரசின் நலத்திட்டங்களுக்கான மானியங்கள் நேரடியாக மக்களின் வங்கி கணக்குகளில் செலுத்தப்படுகிறது. சிறு குறு வியாபாரிகள் கூட தாங்கள் உட்கார்ந்த இடத்திலேயே போன் மூலமாகவும் பேங்க் மூலமாகவும் தங்களுடைய வியாபாரத்தை நடத்துறாங்க. மிக மிக முக்கியமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மகளிருக்கு இன்று தமிழக அரசு 1000 ரூபாய் கொடுக்கிறது என்றால் அது மோடி அவர்கள் அனைவருக்கும் பேங்க் அக்கவுண்ட், ஆதார், மொபைல் சேவையை உறுதிப்படுத்தியதோடு இன்டர்நெட்டையும் இந்தியா முழுக்க பரவலாக்கியதுதான் காரணம். மோடி என்ற தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைவனால் தான் இது சாத்தியமானது.